அனைவருக்கும் வணக்கம். Myv three எதிர்ப்பாளர்கள், myv three எதிரிகளாக இருக்கும் அவர்கள் என்னுடைய வீடியோவை பார்த்து கமெண்ட் செய்துள்ளார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஜோதிடம் ஒரு மூட நம்பிக்கை, அதற்கடுத்து நாசா விஞ்ஞானி, அமெரிக்காவின் விண்வெளி ஆராய்ச்சி நிலையமான நாசா, அந்த அமெரிக்க விஞ்ஞானிகளே இந்த ஜோதிடத்தை பற்றி தெரிந்து கொண்டால் முட்டாள்தனம் என்று நினைத்து சிரிப்பார்கள், இது போன்றெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தார்கள். அவருக்கு நான் பதிலளிக்கிறேன். ஜோதிடம் என்பது நாசா விஞ்ஞானி இருக்கிறார் பார்த்தீங்களா, அவருக்கே கண்டுபிடிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானம் அது. நாசா விஞ்ஞானியாலேயே கண்டுபிடிக்க முடியாத மிகப்பெரிய விஞ்ஞானம் ஜோதிடம். எப்படி என்றால், நம்ம இந்திய பாரம்பரிய ஜோதிடத்தின் தந்தை பராசரர் மகரிஷி அவர்கள் உருவாக்கிய தசா புக்தி கணக்குகள், மனிதனுடைய வாழ்க்கை நூத்தி இருபது வருடம்தான். அந்த நூத்தி இருபது நூத்தி இருபது வருடங்களில் இந்தந்த காலங்களில் இந்தந்த கிரகங்கள் அந்த மனிதனை இயக்குகின்றன என்பதை பற்றி ஒரு மிகப்பெரிய விரிவான தசாப்தி கணக்குகள். மனிதன் எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன சம்பவம் அந்த தனி மனிதனுக்கு நடக்கும், எந்தெந்த காலகட்டத்தில் அவனுக்கு சந்தோஷம் நடக்கும், எந்தெந்த காலகட்டத்தில் துன்பம் நடக்கும், எந்தெந்த காலகட்டத்தில் அவனுக்கு பிரச்ச பிரச்சனை அதிகமாகும், எந்த காலகட்டத்தில் இறப்பான், அனைத்தையுமே சொல்லி இருப்பார். அதை எந்த விஞ்ஞானியாலும், இப்போது இருக்கின்ற நாசா விஞ்ஞானியாலையும் அந்த தசாபுத்தி கணக்குகளை பராசரர் மகரிஷி, நம்ம இந்திய பாரம்பரிய ஜோதிடத்தின் தந்தை பராசரர் மகரிஷி அருளை கண்டுபிடித்த அந்த தசாபுத்தி கணக்குகளை இதுவரையும் அது எப்படி கண்டுபிடித்தார் என்பதை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதற்கு மிகப்பெரிய ஞானம் வேண்டும். அவருக்கு அந்த புதன் கிரகம் கண்டுபிடிப்பு, இன்வென்டர், ஒரு ஒன்றை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் புதன் கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்க வேண்டும்.
அந்த புதன் கிரகம் அவருக்கு பல மடங்கு அதிக பலமாகவும் சுபத்துவமாகவும் சுபத்துவமாகவும் பிறந்த ஒரு மிகப்பெரிய மகரிஷி அவர். அதனாலே அந்த கிரகங்களின் செயல்பாடுகளை அவரால், அந்த கிரகங்களுடைய குணங்களை அவரால் கண்டுபிடித்துள்ளார். ஒவ்வொரு கிரகங்களுடைய குணங்களையும் கண்டுபிடித்துள்ளார். அந்த கிரகங்களுடைய செயல்பாடை கண்டுபிடித்துள்ளார். அந்த கிரகங்களுடைய நகர்வை கண்டுபிடித்து அந்த கிரகத்திற்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பை கண்டுபிடித்து அந்த கிரகங்களால் மனிதன் எப்படி இயக்கப்படுகிறான், எந்த அளவுக்கு அந்த மனிதனுக்கு அந்த கிரகங்களுடைய காலங்கள், எந்தெந்த கிரகங்கள் காலம் வந்தால் எந்தெந்த பிரச்சனைகள் வரும், எந்த கிரகங்கள் காலம் வந்தால் நல்லவைகள் நடக்கும், இது போன்று மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானத்தை வந்து பராசரர் மகரிஷி அவர்கள் கண்டுபிடித்துள்ளார். இதை நாசா விஞ்ஞானியாலும் கண்டுபிடிக்க முடிய முடியாது, யாராலும் அந்த தசாபுத்தி கணக்குகளை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்களால் இப்போது இருக்கின்ற விஞ்ஞானிகளால் என்ன செய்ய முடிகிறது? கிரகங்கள் இருக்கிறது, அந்த கிரகங்களுக்கு செயற்கைக்கோள் மூலியமாக விலங்குகளை அனுப்பலாமா ஆய்வு செய்வதற்காக? அது எப்படி இருக்கிறது என்று அந்த இடத்தை போய் ரீச் பண்ண முடியுமா? மனிதர்களை போய் அங்கு ரீச் பண்ண முடியுமா? இது போன்ற ஆய்வுகள் தான் செய்ய முடிகிறது தவிர அந்த கிரகத்துடைய குணத்தை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த கிரகத்துடைய செயல்பாடுகளை அவர்களால் கண்டுபிடிக்க முடிய முடியவில்லை. அதை அந்த காலத்தில் பராசரர் மகரிஷி மிக துல்லியமாக கண்டுபிடித்து உள்ளார். அவர்தான் மிகப்பெரிய விஞ்ஞானி. அவர்தான் நாசா இல்லை, இந்த பிரபஞ்சத்தில் பல பூமிகள் உள்ளது. அந்த பல பூமியில் உள்ள அத்தனை விஞ்ஞானிகளுக்கும் விஞ்ஞானி அவர். எனவே ஜோதிடத்தை வந்து நீங்கள் சாதாரணமாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஜோதிடம் மிகப்பெரிய விஞ்ஞானம். அந்த விஞ்ஞானத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றாலும் உங்களுக்கு புதன் கிரகம் சுபத்துவமாக உங்கள் ஜாதகத்தில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது என்ன என்றே கொஞ்சம் யோசிச்சு யோசிக்க முடியும். புதன் கிரகம் சுபத்துவமாக இருந்தால்தான். கொஞ்சம் அதிகமாக சுபத்துவம் இருந்தால் அவர்களால் அந்த ஜோதிடத்தை உணர்ந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். எனவே ஜோதிடர்களாக இங்கு இருப்பவர்கள் ஓரளவுக்கு புதன் சுபத்துவமாக இருந்தால் அவர்கள் ஜோதிடத்தை குறைந்த அளவு புரிந்து கொண்டு இருப்பார்கள். அவரிடம் பலன் பார்க்க செல்பவர்கள் அவருக்கு தெரிந்த சில ஜோதிடர் ஒரு இருபத்தைந்து சதவீதம் அவர் ஜோதிடத்தை கற்றிருப்பார், அதை மட்டுமே பலனாக சொல்லுவார். ஆனால் நூறு சதவீத பலன் ஒருவர் சொல்கிறார் என்றால் அதற்கு அந்த ஜோதிடருக்கு புதன் கிரகம் அளவுக்கு அதிகமான சுபத்துவமாகவும் இருக்கும், ஒரு சிறிதளவும் பாவத்துவம் அந்த புதன் கிரகத்திற்கு அவருடைய ஜாதகத்தில் இருக்காது.
எனவே அது போன்ற ஒரு முழுமையான ஜோதிடத்தை புரிந்த ஜோதிடர்கள் இங்கு ஐந்து சதவீதம் பேர் மட்டுமே உள்ளார்கள். அவர்களுக்கு தான் அதிக அளவு அந்த புதன் கிரகம் சுபத்துவமாக உள்ளது. எனவே சில பேர் நம்பிக்கை இல்லாமல் சில ஜோதிடர்கள் சொல்வதை நம்பிக்கை இல்லாமல் வந்து நினைத்து கொண்டிருப்பார்கள், அவர்கள் சொல்லுவது நடக்கவில்லை என்று. ஏனென்றால் அந்த ஜோதிடருக்கு புதன் கிரகம் சுபத்துவம் கம்மியாக இருக்கும், அவருடைய ஜோதிட ஞானம் கம்மியாக இருக்கும். நீங்கள் அவரிடம் போய் பலன் பார்த்தால் அவருக்கு அவரால் முடிந்த அந்த மூளைக்கு எட்டியதை தான் சொல்லுவார். அது முழுமையாக அந்த பலன்கள் நடக்காது. அப்பொழுது ஜாதகத்தை, உண்மையான ஜாதகத்தை உங்களுடைய சம்பவங்கள், கடந்த கால சம்பவங்களும் எதிர்கால சம்பவங்களும் ஒரு ஜோதிடர் சொல்கிறார் என்றால் அந்த ஜோதிடர் முழுமையான ஜோதிட அறிவை பெற்றவர்களிடம் போய் நீ நீங்கள் ஜோதிடத்தை பார்க்க வேண்டும். அவராலே முழுமையான உங்கள் கடந்த கால பலனையும் சொல்ல முடியும், எதிர்கால பலனையும் சொல்ல முடியும். அவருக்கு அளவுக்கு அதிகமாக அந்த புதன் கிரகம் சுபத்துவமாக இருக்கும். ரெண்டு பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருக்கும். அவர் அந்த தொழிலை செய்ய வேண்டும் என்றால் அவர் ஜோதிட ஞானத்தை சில பேர் பெற்றுக்கொண்டு அந்த தொழிலை செய்யாமல் இருப்பார்கள். அதுக்கு காரணம் அந்த தொழில் ஸ்தானத்தோடு அந்த புதன் கிரகம் தொடர்பு கொண்டிருக்காது. தொழில் ஸ்தானத்தோடு பத்தாம் இடத்தோடு புதன் கிரகம் தொடர்பு கொண்டிருந்தால் அவர் ஜோதிட தொழிலே ஆரம்பித்து அவர் அந்த தொழிலில் அவர் தொழிலை செய்வார். பிறகு ரெண்டாம் இடத்தோடவும் தொடர்பு கொண்டு இருக்கும் பொழுது அந்த தொழிலின் மூலியமாக ஜாதகம் பார்த்து எதிர்கால மனிதனுடைய எதிர்காலத்தை சொல்லி தட்சிணையாக பணமும் அவர் சம்பாதிப்பார். எனவே ஜோதிடம் மிக மிக பெரிய விஞ்ஞானம். அதை நீங்கள் சரியான முழுமையான ஜோதிடரிடம் சென்று ஜோதிடரிடம் சென்று நீங்கள் பலன் பார்த்தால்தான் அது நீங்கள் முழுமையான பலனை அறிந்து கொள்ள முடியும். எனவே நீங்கள் ஜோதிடத்தை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். சில நீங்கள் குறைந்த அளவு ஞானம் கொண்ட ஜோதிடர்களிடம் சென்று ஜோதிடத்தை வந்து மூட நம்பிக்கை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். நாசா விஞ்ஞானியை காட்டிலும் மிகப்பெரியவர் இந்திய பாரம்பரிய ஜோதிடத்தின் தந்தை பராசரர் மகரிஷி என்பதை நான் அழுத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இதை நீங்கள் நாசா விஞ்ஞானியிடம் சென்று சொல்லலாம். அவர்களால் அந்த தசாபுத்தி கணக்குகளை கண்டுபிடித்து எப்படி பராசரர் மகரிஷி அந்த தசாபுத்தி கணக்கிலே மனிதனுடைய நூத்தி இருபது வருடம் ஆயுள், அதில் இந்தந்த காலகட்டத்தில் இந்தந்த பலன் நடக்கும் என்பதை கண்டுபிடித்து சொல்ல சொல்லுங்கள். முடியாது. அந்த அளவுக்கு அந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள் அந்த கிரகங்களுடைய செயல்பாடை தெரிந்து கொள்ள பல தவங்கள் மூலயமாக அவர்களுக்கு அந்த புதன் கிரகம் அதிக சுபத்துவமாக இருந்ததால் அதை அந்த கிரகங்களுடைய குணங்களையும் செயல்பாடுகளையும் அறிந்து அது மனிதனுக்கு எந்த அளவுக்கு என்னென்ன செய்கிறது என்பதை துல்லியமாக ஜோதிட மூல நூல்களில் அவர்கள் குறிப்பிட்டு சென்றுள்ளார்கள். எனவே அவர்களே நம்ம இந்திய இந்திய பாரம்பரிய ஜோதிடத்தின் பராசர மகரிஷியே மிகப்பெரிய நாசா விஞ்ஞானியை காட்டிலும் மிகப்பெரிய விஞ்ஞானி யார் என்றால் பராசர மகரிஷி என்பதை தற்போது உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.